மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சகல ஜனங்களும் உங்களை பகைப்பார்கள், அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போ. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இது ஒரு ஒன்பதுல இருந்து பதிமூணு வரை உள்ள இந்த பகுதி ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு உரிய ஒரு தீர்க்க தரிசனம். இதுல ஒரு பகுதி நிறைவேறி விட்டது ஏற்கனவே. ஏன்னா ஆண்டவர் வருகையையும் உலகத்தினுடைய முடிவையும் எதோடு தொடர்பு படுத்தி பேசினார்? தேவ ஆலயம் இடிக்கப்படுவதோடு தொடர்பு படுத்தி பேசினார். இந்த ஆலயம் இடிக்கப்படும்னு சொன்னாரு. எப்போது? அப்ப வந்து கேள்வி கேட்டாங்க, எப்போ இடிக்கப்படும்? அப்ப இந்த ஆலயம் இடிக்கப்படுவதோடு தொடர்பு படுத்தி வருகையையும் உலகத்தின் முடிவையும் சொன்னார். எப்போது? கிபி எழுபதுல தேவாலயம் இடிக்கப்பட்டது. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது தேவாலயம் இடிக்கப்பட்டது. அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த வருகையினுடைய அடையாளங்கள், உலகின் முடிவினுடைய அடையாளங்கள்லாம் ஆரம்பித்து விட்டது. எங்க ஊர்ல சிஎஸ்ஐ சபைகள்ல மூணு மணி அடிப்பாங்க. இப்போ உண்டு. ஏன்னா அந்த காலத்துல கடிகாரம் கிடையாது. அப்ப அடிச்சாங்க. முதல் மணி அடிக்கும்போது எல்லாரும் புறப்படணும், எல்லாம் அப்பதான் ரெடி ஆவாங்க வேகமா. ரெண்டாவது மணி அடிக்கும்போது வீட்டை விட்டு புறப்பட்டுறணும், வீட்டை பூட்டிட்டு கிளம்பிடணும். மூணாவது மணி அடிக்கும்போது ஆராதனையை ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி முதல் மணி அப்பவே அடிச்சிருச்சு வருகைக்கு, கிபி எழுபதுலேயே அடிச்சிருச்சு. அப்ப அப்போத்திலிருந்து வருகை வர உள்ள என்ன நடக்குன்ற ஒரு பகுதி தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பாங்க, கொலை செய்வாங்க, என் நாமத்தின் நிமித்தம் நீங்க சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். இது ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. கிபி முன்னூத்தி பதிமூணு வரைக்கும் ஏறக்குறைய முன்னூறு வருஷம் கிறிஸ்தவர்கள் எல்லாராலும் பகைக்கப்பட்டார்கள். யூதர்கள் தான் முதல் விரோதிகள், முதல் எதிரிகள் யூதர்கள் தான். கிறிஸ்தவர்களை கொன்னது, பாடுபடுத்தினது, துன்பப்படுத்தினது. உங்களுக்கு தெரியும், பவுலே அதுக்கு ஒரு உதாரணம். பவுல் போற இடத்தெல்லாம் யூதர்கள் தான் அவனுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணாங்க. யூதர்கள் தான் புறஜாதியாரை தூண்டி விட்டார்கள். அதுக்கப்புறம் யூதர்கள் அழிக்கப்பட்டார்கள், பல விதத்தில் தண்டிக்கப்பட்டார்கள் ரோமர்களால். அப்புறம் கிறிஸ்தவர்கள் தனித்தன்மையோடு காணப்பட்டார்கள். கிறிஸ்தவத்தை எல்லாரும் பகைச்சாங்க.
அதுக்கு முக்கியமா ரெண்டு காரணம் உண்டு. ஒன்று, திருவிருந்துல யாரையும் சேர்க்க மாட்டாங்க. நற்கருணை ஆராதனையில யாரையும் சேர்க்க மாட்டாங்க. ரட்சிக்கப்பட்டு ஞானசானம் எடுத்தவங்கள மட்டும்தான் சேர்ப்பாங்க, மற்றவங்கள உள்ள சேர்க்க மாட்டாங்க. ஆகினால கோபம். அப்ப இவங்க ரகசியமா என்னமோ செய்யறாங்க அப்படின்னு அவங்கள பகைச்சாங்க. இன்னொரு காரணம், சபையில எல்லாரும் சமம், அடிமை ரெண்டு முக்கியமான ஒரு அந்தஸ்து அந்த காலத்துல உலகத்துல இருந்துச்சு. ஒன்னு அடிமை, இன்னொன்னு சுயாதீனர்கள், ஃப்ரீ மேன் அண்ட் ஸ்லேவ்ஸ். அடிமைகள்ன்றவங்க ஆடு மாடு மாதிரி தான், அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது கிடையாது மனித உரிமை கிடையாது, தொழிலாளர் உரிமை கிடையாது. கொல்லலாம், கா ஆடு மாடை வாங்குற மாதிரி தான். ஆடு மாடுக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, அவங்களுக்கு ப்ளூ கிராஸ் கூட கிடையாது. ஒரு அடிமையை கொல்லலாம், அவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அந்த மனைவியும் அடிமை, பிள்ளை பிறந்தா அதுவும் அடிமை, எஜமானுக்கு தான் சொந்தம். சாப்பாடு போடலாம், போடாமலும் இருக்கலாம், தூக்க தூங்குவதற்கு அனுமதிக்கலாம், அனுமதிக்காமலும் இருக்கலாம். அடிமைகள் என்று ஒரு கூட்டம், அதே மாதிரி சுவாதீனர்கள் என்று ஒரு கூட்டம். இப்படி ரெண்டு பெரிய அந்தஸ்துல இப்ப ஜாதி இருக்கிற மாதிரி அப்ப அப்படி இருந்துச்சு. ஆனா சபையில ரெண்டு பேரையும் சமமா வச்சிருந்தாங்க. அதுக்கு உதாரணம் ஒநேசிமு, பிலமோனுடைய வேலைக்காரன். ஒநேசிமு பிலமோனுடைய அடிமை. ஒநேசிமு ஒரு உதாரணம். அடிமைகளையும் சுயாதீனர்களையும் சபையில சமமா வச்சிருந்தாங்க. அதை வெளியில இருக்கிற மக்களால ஜீரணிக்க முடியல. இப்பவும் சபைகள்ல ஜாதி இருக்கு. கிராமங்கள்ல பாரம்பரிய சபைகள்ல இப்பவும் ஜாதிக்கு ஒரு சபைகள் நடக்கிறது உண்டு. சில இடங்கள்ல அப்படிதான் நடக்குது. அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அந்த சூழ்நிலையிலும் அவங்க அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஒன்றாயிருக்கிறார்கள். அடிமை என்றும் இல்லை, சுயாதீனனும் என்றும் இல்லை. அடிமைகளும் சுயாதீனனும் சமமாக இருந்தார்கள். அதை உலகத்துல வெளியில இருக்கிறவங்களால ஜீரணிக்க முடியல, சகிக்க முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினாங்க, கொலை பண்ணாங்க. ரகசியமா தான் ஆராதனை பண்ணாங்க. அந்த காடுகள்ல, குகைகள்ல இப்படிதான் அவங்க ஆராதிச்சாங்க. எல்லாரும் அவங்கள பகைச்சாங்க. முன்னூத்தி பதிமூணுக்கு அப்புறம் தான் கான்ஸ்டன்டைன் வந்த பிறகுதான் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு அனுமதி கிடைச்சது. இது ஏற்கனவே நடந்து முடிஞ்சிடுச்சு. சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்ற தீர்க்க தரிசனம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ பத்தாவது வசனமும் அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்பொழுது அப்பொழுது என்று ரெண்டு வசனமும் ஆரம்பிக்குது. அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பதினொன்னு பன்னெண்டு இப்போ நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுது. பதினொன்னுல என்ன போட்டிருக்கு? அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அது நான் ஏற்கனவே அதை பத்தி நம்ம பேசிட்டோம். பனிரெண்டு, அக்கிரமம் மிதியா மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். அநேகருடைய அன்பு தணிந்து போம். இது ஒரு பெரிய அடையாளம். அன்பு குறைஞ்சு போயிடும். எனக்கு இப்போ வயசு ஐம்பத்தி ஒன்பது. நான் வாலிபனா இருந்த போது இந்த காதலிக்கிறதுன்னு இருக்கிறது பாருங்க, அது ரொம்ப சீரியஸான விஷயம். நான் சொல்றது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால காதலிக்கிறது அப்படின்றது ரொம்ப சீரியஸான விஷயம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதலிப்பான் என்றால் அந்த காதல் தோல்வி அடைந்தால் அவன் தாடி வளர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுவான். விரக்தி அடைஞ்சு அவனே ரொம்ப பாதிக்கப்பட்டு அப்படி அலைவான். ஒரு பெண் அவள் காதலில் தோல்வி அடைவாள் என்றால் சில பெண்கள் தற்கொலை செய்து கொள்வார்கள். சில ஆண்களும் கூட தற்கொலை செய்வார்கள். அதெல்லாம் அப்போ நடந்தது உண்டு. ஏனென்றால் அது ஒரு அது நான் காதலை ஆதரிக்கிறவன் அல்ல, அதை நான் உற்சாகப்படுத்துகிறவன் அல்ல. அதை சில நேரங்களில் அதை பெற்றோர் அனுமதிக்கும் போது போது அது கர்த்தருக்குள்ளே இருக்கும்போது நான் அதை ஆதரிக்கிறேன். அதில் கர்த்தருக்குள்ளே இல்லாத போது, பெற்றோர் அனுமதிக்காத போது நான் அதை ஆதரிக்கிறது இல்லை. ஆனா அந்த அப்போ காதலை ரொம்ப சீரியஸா எடுத்தாங்க. காதல்ல தோல்வி அடைந்து அப்ப தேவதாஸ்ன்ற படம்லாம் வந்துச்சு. ஒருத்தன் தேவதாஸ் படம் என்னன்னா காதல்ல தோல்வி அடைஞ்சு அப்படி குடிச்சு குடிச்சு அப்படியே செத்து போயிடுவான். அப்ப அந்த படம் தான் அப்படி அப்படி ஓடிச்சு. அது தமிழ் படம் கிடையாது, தெலுங்குலேருந்து வந்த படம். அது அப்படி ஓடிச்சு தமிழ்நாட்டில். இப்போ வந்து என்ன சொல் இப்போ என்ன சினிமா வருதுன்னா, ஒரு டாக்டர் பொண்ணை உன்னை காதலிக்கணும்னா ஒரு நர்ஸு பொண்ணை காதலி, ஒரு நர்ஸு பொண்ணு உன்னை காதலிக்கலைன்னா ஒரு டீச்சரை காதலி, இப்படி பாட்டு உள்ள படங்கள் தான் இப்போ வருது. ஏன்னா இன்றைய தலைமுறையை தான் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து அன்பு குறைஞ்சு போச்சு. இது ஒரு காதல்ன்றதே சர்ச்சைக்குரியது, அதுல அன்பும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அங்கேயே அன்பு குறைஞ்சு போச்சு பாருங்க. இப்ப காதல்ன்றது டைம் பாஸ் காதல்லாம் வந்துருச்சு. சிலர் என்கிட்ட ஆலோசனைக்கு வரும்போது சொல்றாங்க, நான் டைம் பாஸுக்கு காதலிச்சேன்றாங்க. எனக்கு அப்படி முதல்ல முறை அந்த சத்த அந்த வார்த்தையை கேட்டபோது என் மூளை அப்படி நின்றுடுச்சு, கொஞ்ச நேரம் நின்றுடுச்சு, அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். டைம் பாஸ் கூட காதலிப்பாங்களா அப்படின்னு.
அன்பு வந்து தணிஞ்சு போயிடும். அநேகருடைய அன்பு தணிந்து போய்விடும். எல்லாருடைய அன்பும் அல்ல. இப்ப எல்லாமே குறைஞ்சு போச்சு. நட்பு, அந்த காலத்துல நட்புக்காக உயிரை கொடுப்பார்கள். இப்ப நட்புன்றது அப்படி இல்லை. இப்ப ஃபேஸ்புக்கில் அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டான். ஃப்ரெண்ட்ஸுன்றது அவ்வளவு சீப்பாக போச்சு. ஒரு கிளிக் பண்ணால் ஃப்ரெண்ட்ஸு, அவன் யாருன்னே தெரியாது. எனக்கும் ஐயாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஃபேஸ்புக்கில், இடம் இல்லை. அதில் யார் நாலாயிரத்தி எண்ணூறு பேர் யாருன்னே எனக்கு தெரியாது. இப்போ ஃப்ரெண்ட்ஸுன்றது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அப்போ அப்படி இல்லை, நட்புக்காக உயிரை கொடுக்கிறவர்களாக இருந்தார்கள். எல்லாமே அப்படிதான். தாய் பாசம், சகோதர பாசம், பிள்ளை பாசம் எல்லாம் அப்படி அந்த அன்பு தீவிரமா இருந்துச்சு. இப்போ அன்பு வந்து தீமோத்தேயுல வாசிக்கிறோம், கொடிய காலங்கள் வரும் கடைசி நாட்கள்ல. ஜனங்கள் எப்படி இருப்பாங்கன்னா சுபாவ அன்பு இல்லாதவர்களாக இருப்பார்கள். இந்த காதல், இந்த பாசம், இந்த நட்பு, இது எல்லாமே அநேகருடைய வாழ்க்கையில அது குறைஞ்சு போயிடும். அதுதான் அவர் வரப்போகிறாருன்றதுக்கு ஒரு அடையாளம். ஆகவே அன்பு தணிந்து போகிற இந்த உலகத்துல உண்மையான அன்பை வைத்திருக்கிற ஆண்டவர் சீக்கிரமாக வருகிறார். ஆமென்.